அனைவருக்கும் Meenu's Kitchen அன்பான வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம கிச்சனில் இன்றைக்கி நம்ம வந்து சமைக்கிறத பார்க்கல, நம்ம வந்து ஒரு யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் தான் பார்க்க போகிறோம். நான் எப்படி பண்ணுவேங்கிறத உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். இது உங்களுக்கு யூஸாக இருக்குமா பாருங்கள். அப்புறம் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி நம்ம ஏ டு பியோ இல்லை கடையில் ஹோட்டலில் ஏதாவது சாப்பாடெல்லாம் வாங்கினோம்னா இந்த மாதிரி டப்பா கொடுப்பாங்க. இந்த டப்பாவில் நம்ம வந்து ஒன்று மல்லி கருவேப்பிலை இதெல்லாம் கூட நம்ம இப்படி போட்டு வச்சுக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா நம்ம வெளியூருக்கு எங்கேயும் போகிறோம், இல்லை பசங்களுக்கு ஏதாவது சாப்பாடு கொடுத்து விடணும் அப்படின்னா அந்த மாதிரி சில்வர் டப்பா இல்லாத நேரத்தில் இந்த மாதிரி சில்வர் டப்பா எல்லா வீட்லையுமே இருக்கும். ஒரு சமயங்களில் நமக்கு ட்ராவல் டைம்லாம் இது ரொம்ப யூஸாக இருக்கும். நாங்கள் ட்ராவல் டைம்லலாம் இதில் வந்து சாப்பாடு எடுத்துகிட்டு போயிருக்கோம். என்னென்னா இது அப்படி நம்ம இட்லியோ இல்லை சாதமோ இதில் வச்சு நம்ம பேக் பண்ணி மூடிட்டோம்னா நம்ம திருப்பி இதை கொண்டு வர வேண்டியதும் இல்லை. வேணாம்னா யூஸ் அண்ட் த்ரோ தானே தூக்கி போட்டுடலாம். அது மாதிரி இந்த சின்ன டப்பா இதுவும் கொடுப்பாங்க இல்லையா, தொட்டுக்கெல்லாம் கொடுப்பாங்க. இதில் நம்ம சட்னி இல்லை துவையல் அந்த மாதிரி கொண்டு போகலாம். இட்லி துவையல்லாம் கொண்டு வரணும்னா கீழே சிந்தாது உங்களுக்கு கூடையில் வைக்கும்போது பேக்கில் வச்சுக்கலாம், சிந்தாமல் வச்சுக்கலாம். அப்புறம் இந்த சின்ன இது பார்த்திங்கன்னா அதில் கடையில் ஸ்வீட் கொடுப்பாங்க, அதாவது கேசரி கொடுத்து விடுவாங்க நம்ம சாப்பாடு வாங்கினோம்னா. இதில் பார்த்திங்கன்னா நம்ம இப்போ ஒரு சாப்பாடு கட்டி கொடுத்து விட்றோம் வீட்டில் அப்படின்னா அவங்களுக்கு இதில் ஊறுகாய் போட்டு கொடுத்து விடலாம். ஊறுகாய்க்குன்னு தனியாக ஒரு டப்பாவோ இல்லை பேக்கெட்டோ வச்சு கொடுக்காம இந்த டப்பாவில் போட்டு ஊறுகாய் போட்டுடலாம். இல்லை உப்பு கூட உப்பு கூட சில பேர் உப்பு போட்டுவாங்க இல்லையா, அப்போ இந்த உப்பெல்லாம் கூட இதில் வச்சு நம்ம கொடுத்து மூடி விட்டோம்னா நல்லா சிந்தாமல் இருக்கும். ரெண்டாவது நம்ம வீட்டில் மிச்சமானது, நான் வந்து புளி கரைச்சிட்டு மிச்சம் இருந்துச்சுன்னா இந்த மாதிரி டப்பாவில் போட்டு இது இப்படி மூடி வச்சுருவேன். அதாவது சைஸ் வாரியாக இருக்கும், ஒன்று பெருசு, ஒன்று ரொம்ப சின்னது, ஒன்று வந்து மீடியமாக உள்ளது. இந்த மாதிரி நாலு டப்பா நம்ம என்ன வாங்குறோமோ அதை பொறுத்து நமக்கு கிடைக்கும். இதை வேஸ்ட் ஆக்கிடாமல் இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லாக ஒன்று பண்ணிக்கலாம். அப்புறம் ரெண்டாவது பார்த்திங்கன்னா நம்ம இந்த கடைகளில் வந்து திராட்சை இந்த மாதிரி ஃப்ரூட்ஸ் எல்லாம் வாங்குறோம் இல்லையா, அப்போ இந்த டப்பா வந்து நமக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதாவது இதெல்லாம் வேண்டாம்னா யூஸ் யூஸ் பண்ணிவிட்டு தூக்கி போடுறது தான். இது வந்து ஹோல்ஸ் இருக்கிறதுனால உங்களுக்கு இதில் பச்சை மிளகா மல்லி கருவேப்பிலாம் இதில் ஸ்டோர் பண்ணிக்கலாம். ஏன்னா நாலு பக்கமும் உங்களுக்கு லாக்கும் இருக்குது, ரெண்டாவது ஹோல்ஸும் இருக்கிறதுனால உங்களுக்கு மிளகா வந்து கெட்டு போகாது. கீழேயும் இந்த பக்கம் பாருங்கள் அடியில் ஹோல்ஸ் கொடுத்துருக்காங்க, அது மாதிரி மேலேயும் இந்த இடத்துல ஹோல்ஸ் கொடுத்துருக்காங்க. அப்போ வந்து உங்களுக்கு மிளகா வந்து கெட்டு போகாது. இது தனியாக எல்லா காயோடையும் போடும்போது சில சமயங்களில் அழுகி போயிடும். அப்போ இது தனியாக இருந்துச்சுன்னா நம்ம எப்படி எடுத்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். மிளகாய்க்கு மட்டும் இந்த டப்பா யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை மல்லி கருவேப்பிலை அந்த மாதிரி கூட நீங்கள் போட்டு வச்சுக்கலாம். இந்த மாதிரி நான் ஸ்டோரேஜ் பாக்ஸ் வாங்கினேன் ஃப்ரிட்ஜில் வச்சுக்கிறதுக்கு. இது வந்து நமக்கு இடத்தையும் அடைக்கல. ரெண்டாவது கேரி பேக்கில் எல்லாம் நம்ம போட்டு வைக்கிறப்போ பை பையை சுருட்டி சுருட்டி வைக்க வேண்டியிருக்கு. ரெண்டாவது கேரி பேக்கில் அப்படியே உள்ளே வேர்த்த மாதிரி வருது. இது வேர்த்த மாதிரி வந்தாலும் கீழே ஒரு இது கொடுத்துருக்கிறதுனால அது தண்ணி பூரா அதில் அடியில் வடிஞ்சிரும். நம்ம அப்பப்போ இதை க்ளீன் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி பாக்ஸ் நான் ஆன்லைனில் ஆர்டர் போட்டு வாங்கினேன். இது அப்படியே ஆறு பாக்ஸு செட்டாக ஆறு பாக்ஸு இரநூ இரநூத்தி பதினாலு ரூபாய் நம்ம வந்துச்சு. இது வந்து வேணும்னா நம்ம இதில் தண்ணி வடிஞ்சால் கூட நம்ம கழுவிட்டு தொடச்சிட்டு மறுபடியும் யூஸ் பண்ணிக்கலாம். இதில் காய்கறியெல்லாம் போட்டு வச்சா ஒரு வாரத்துக்கு கூட கெடாமல் இருக்குது. ரெண்டாவது நம்ம பாலித்தீன் கவரை யூஸ் பண்ணாமல் இந்த மாதிரி டப்பாலாம் யூஸ் பண்ணோம்னா நமக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த மாதிரி மூடியும் வச்சுக்கலாம், இடத்தையும் அடைக்காது. அது மாதிரி ஒன்று மேலே ஒன்றா கூட நீங்கள் வச்சுக்கலாம். இதுக்கு அடுத்த பாக்ஸ் பார்த்திங்கன்னா இது மேலே அப்படி வச்சுக்கலாம். உள்ள ஃப்ரூட்ஸ் எல்லாம் கூட வச்சுக்கலாம். அதாவது கரெக்டாக அளவாக இருக்க ஃப்ரூட்ஸ், ஆப்பிள் சின்ன சின்ன ஆப்பிளாக இருந்தால் இதில் போட்டு வச்சுக்கலாம். இப்படி வரிசையாக அப்படி நம்ம அடுக்கும்போது நமக்கு ஃப்ரிட்ஜில் வந்து இடமும் ஸ்டோரேஜ் ஸ்டோரேஜ் நிறைய கிடைக்கும். இடத்தையும் அடைக்காமல் ஒன் பை ஒன்னாக இப்படி நம்ம வைக்கிறதுக்கு தோதாக இருக்கும். இது ஒரு செட் ஆஃப் பாக்ஸ், ஆறு பாக்ஸ் இது மாதிரி வந்துச்சு. இது மாதிரி வாங்கியிருக்கேன். அப்புறம் இன்னொரு விதமான டிப்ஸ் பார்த்திங்கன்னா இப்போ நம்ம வந்து ரெண்டு பார்த்துட்டோம். ஒன்று இது பார்த்தோம், ஒன்று ஸ்டோரேஜ் பாக்ஸ் பார்த்தோம். இது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு இப்போ நம்ம மல்லி கருவேப்பிலை புதினா இந்த மாதிரிலாம் வாங்கினோம்னா கொஞ்சம் நிறைய இருந்துச்சு, ஒரு கட்டு நம்மளால் செலவழிக்க முடியல, இன்றைக்கி ஒரு கட்டு நமக்கு தேவையில்லை அப்படிங்கிற போது அப்படி கவர்லேயே வச்சோம்னா அது வீணாக கெட்டு போயிடும். அது என்ன பண்ணணும், இந்த மாதிரி உருவி தட்டில் போட்டுட்டு நீங்கள் ஃப்ரிட்ஜில் த இதில் வச்சுட்டிங்கன்னா அது அப்படியே நல்லா காஞ்சி வந்துடும். நம்ம வெயிலில் வைக்கணுங்கிறதுல வெயிலில் வச்சா கூட ஒரு மாதிரி ஆயிரும். இது அப்படியே நல்லா இப்போ வாசனையாக இருக்குது, நல்ல முறுமுறுன்னு ஆயிடுச்சு. இது நல்லா பவுடர் பண்ணி வச்சிட்டோம்னா நம்ம துவையல் துவையல் வரைக்கும் போது கூட இதில் ஒரு ஸ்பூன் எடுத்து போட்டுக்கலாம் பொடியை. நான் வந்து இப்போ மல்லி புதினா எல்லாமே இதில் உருவி போட்டு காய வச்சு வச்சுருக்கேன். ஃப்ரிட்ஜில் வச்சிட்டோம்னா ஃப்ரிட்ஜில் பால் இதெல்லாம் வைப்போம் இல்லையா, அந்த இடத்துல அதுக்கு மேலே தட்டில் இப்படி வச்சிட்டோம்னா, தட்டோட அப்படி வச்சிட்டோம்னா இது ஒரு நாலு நாளில் இந்த மாதிரி நல்லா காஞ்சிரும். காஞ்சதுக்கப்புறம் நல்லா இப்படி கையில் நசுக்கி பார்த்தா நல்லா இப்படி நல்லா குறை குறைன்னு வரும், பொடி பொடியாக நல்லா கொட்டும். இதை மிக்சியில் பவுடரை பண்ணி வச்சிட்டோம்னா நம்ம வந்து துவையல் அரைக்கும் போது சேர்த்துக்கலாம். இல்லை பிரியாணி பண்ணும்போது இந்த புதினா பவுடர் போட்டுக்கலாம். இப்போ டக்குன்னு பிரியாணி போடுவோம், வீட்டில் வந்து புதினா இல்லை கடைக்கு வாங்க போக முடியாது அப்படின்னா இந்த மாதிரி காஞ்சி போனது வச்சிருந்தா மிக்சியில் பொடி பண்ணிவிட்டு நம்ம அதில் ஒரு ஸ்பூன் எடுத்து பிரியாணிக்கு போட்டுக்கலாம். இல்லை துவையல் அரைக்கும் போது கூட அதில் ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். அதே மாதிரி கருவேப்பிலையும் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தட்டில் உருவி போட்டு நல்லா வாங்கின உடனே அலசி கழுவி எடுத்துட்டு ஒரு ஈரத்தை நல்லா துணி வச்சு அதை ஈரத்தை தொடத்து தொடச்சி எடுத்துட்டு இந்த மாதிரி தட்டில் போட்டு நம்ம இதையும் வந்து ஃப்ரிட்ஜில் அப்படி வச்சிட்டோம்னா இது நல்லா காஞ்சி மொறு மொறு மொறுன்னு வந்துடும். இது வந்து நீங்கள் பொடி அரைக்க யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை இதையும் பவுடராக பண்ணிக்கிட்டீங்கன்னா தண்ணியில் போட்டு குடிக்கலாம், கருவேப்பிலை பவுடர் போட்டு குடிச்சிக்கலாம். இல்லை துவையல் அரைக்கும்போது கூட சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லாக உங்களுக்கு இது யூஸாக இருக்குமான்னு பாருங்கள். நான் இது வந்து ஒரு தட்டு இப்போ காய வச்சு இந்த மாதிரி புதினா மல்லி எடுத்திருக்கேன். நீ அடுத்து கருவேப்பிலையை உருவி தட்டில் வச்சிட்டோம்னா வீணாக கெட்டு போய் கீழே தூக்கி போடாமல் இந்த மாதிரி பவுடராக பண்ணி வச்சிட்டோம்னா நமக்கு கருவேப்பிலை எண்ணெய் காய்ச்சும் போது கூட அதில் ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். இல்லை துவையல் அரைக்கும்போது சேர்த்துக்கலாம். இல்லை சூப் வைக்கும்போது அதில் ஒரு ஸ்பூன் சேர்த்து போட்டுக்கலாம். நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த மாதிரி கருவேப்பிலை நம்ம இட்லி பொடி பண்ணும்போது கூட கொஞ்சம் பண்ணிக்கலாம், கொஞ்சம் போட்டுக்கலாம். அப்படி இல்லை கருவேப்பிலை பொடி பண்ணும்போது கூட இது காஞ்சிருச்சுன்னா இதை பொடி எடுத்து போட்டுக்கலாம். இந்த யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருக்கா பாருங்கள். இந்த மாதிரி பாக்ஸ்லாம் நமக்கு இது அடுத்து இன்னொரு பாக்ஸ் இது வந்து இப்படி உடஞ்சிருச்சு அப்படின்னா இது தூக்கி போட்டு இதே மாதிரி இன்னொரு பாக்ஸ் ஏதாவது பழம் வாங்குவோம்ல, திராட்சை வாங்குவோம். இது வந்து இந்த ப்ளம்ஸு, இப்போ இப்போல்லாம் நாவல் பழம் அந்த மாதிரி வருது. இந்த பழமுதிரெல்லாம் பார்த்தீங்கன்னா நவாப்பழம் அந்த மாதிரி இதில் வருது. அது வாங்கிட்டு இந்த பாக்ஸை வீணாக தூக்கி போடாமல் இதில் வந்து தனியாக அப்படி ஸ்டோர் பண்ணிட்டோம்னா பச்சை மிளகாய்க்குன்னு தனியாக ஒரு டப்பா இருக்குது. இதில் வெங்காயம்லாம் உரிச்சு கூட நீங்கள் உள்ளே வச்சுக்கலாம். ஆனால் ஃப்ரிட்ஜில் வெங்காயம் வாடை வரும், அது இல்லாமல் மற்றதெல்லாம் அதில் வச்சுக்கலாம். இல்லை மல்லியெல்லாம் ஆஞ்சி சுத்தம் பண்ணி இதில் போட்டுக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். இது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கான்னு பாருங்கள். பிடிச்சிருந்தா நீங்களும் இது மாதிரி செஞ்சு பாருங்கள். இல்லை உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் அந்த அந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க, யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பார்ப்போம் நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்ப்போம். அனைவருக்கும் நன்றி. இப்போ இந்த மாதிரி நான் கருவேப்பிலை பாருங்கள் எடுத்து இந்த மாதிரி உருவி ஒரு டப்பாவில் போட்டு வச்சுட்டு ஃப்ரிட்ஜில் வச்சிட்டோம்னா ஒரு ஓரத்தில் வச்சிட்டோம்னா அது அப்படியே நல்லா காஞ்சி மொறுமொறுன்னு ஆயிடுச்சு பாருங்கள். நான் வெயிலே காய வைக்கல, ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சதே நல்லா இப்படி மொறுமொறுன்னு ஆயிடுச்சு. இது வந்து நம்ம வேணும்னா பொடிக்கு யூஸ் பண்ணிக்கலாம், இட்லி பொடிக்கு. இல்லை கருவேப்பிலை பொடி செய்யறதுனா போட்டுக்கலாம். இல்லை கருவேப்பிலை பொடி பண்ணி வச்சிட்டோம்னா குழம்பு வைக்கும்போது கூட ஒரு ஸ்பூன் எடுத்து போட்டுக்கலாம். இந்த மாதிரி நல்லா மொறுமொறுன்னு ஃப்ரிட்ஜிலே காஞ்சிரும். நம்ம வெயிலில் வைக்க வேண்டியதே இல்லை. வெயிலில் வச்சா கூட காற்றுல பறந்து போகும். இந்த மாதிரி டப்பாவில் போட்டு உருவி வச்சிட்டிங்கன்னா கழுவி தொடச்சிட்டு வச்சிட்டிங்கன்னா சூப்பராக காஞ்சி நமக்கு சூப்பரான மொறுமொறு கருவேப்பிலை அப்படி பச்சையாகவே இருக்குது பாருங்கள். ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து இந்த டப்பாவில் தான் வந்து இந்த ஸ்நாக்ஸ் எல்லாம் போட்டு வச்சிருக்கேன். ஏன்னு கேட்டால் நமக்கு வந்து டக்குன்னு இதில் டிரான்ஸ்பரண்ட்டாக தெரியும். இப்போ இதில் மிக்சர் வாங்கி அந்த பாக்கெட்லேருந்து உடச்சி இதில் கொட்டி வச்சிருக்கேன். வேணுங்கிறப்ப நம்ம எடுத்து சாப்பிட்டுக்கலாம். இப்போ ரெண்டாவது இதில் என்ன இருக்குங்கிறது நமக்கு தெரியும், மேலே தெரியும். இந்த டப்பாலாம் வேஸ்ட் பண்ணாமல் தூக்கி வச்சிருக்கேன். நம்ம சில்வர் டப்பாலெல்லாம் போட்டு மூடி வச்சோன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம எதில் என்ன இருக்குன்னு தெரியாது, திறந்து பார்க்கணும். இது ஒரு வந்து இனிப்பு மிக்சரு, இது ஒரு டப்பாவில் போட்டு வச்சிருக்கேன். இந்த மாதிரி முடிக்கலாம். அப்புறம் இது பார்த்திங்கன்னா கொஞ்சம் சாக்லேட்டு, அது கூட நம்ம இந்த மாதிரி போட்டோம்னா இதில் என்ன இருக்குங்கிறது நமக்கு தெரியும். இப்போ பார்த்திங்கன்னா இது மூணுலேயும் என்ன இருக்குன்னு நமக்கு தெரியுது. வேணுங்கிறப்ப எது வேணுமோ எடுத்து சாப்பிட்டுக்கலாம். இது உங்களுக்கு பிடிச்சிருக்கா பாருங்கள். இந்த மாதிரி நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு உங்கள் கமெண்ட்ஸ் என்னென்னு சொல்லுங்கள். அவசியம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அனைவருக்கும் நன்றி.